ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பத்திர வகைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ ஒரு குடும்ப சொத்து இருக்குன்னா அது வந்து பாகப்பிரிவினை பண்ணலாம். பாகப்பிரிவினை பத்திரம், தான பத்திரம், உயில் ஆவணம், இந்த மாதிரி நிறைய ஆவணம் வந்து இருக்கு. கிரைய ஆவணம்லாம் இருக்கு. இந்த பாகப்பிரிவினை பத்திரம், தான பத்திரம், அதே மாதிரி உயில் ஆவணம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விவரங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தெரியாதவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஃபர்ஸ்ட்டு பாகப்பிரிவினை பற்றி பார்த்துடலாம். அதாவது தந்தை வழி சொத்தில் வாரிசுகளுக்கு கிடைக்கும் சொத்துரிமை தான் பாகப்பிரிவினை. இந்த குடும்ப சொத்து உடன்படிக்கை பத்திரம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தோட சம்மதத்தின் பேரில் சமமாகவோ அல்லது வாரிசுகள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக பிரித்து கொள்ள முடியும் இந்த பாகப்பிரிவினை பத்திரம் பயன்படுத்தி. இப்போ ஒரு அப்பா இருக்காங்க, அவர் கீழே வந்து நாலு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு பேருக்கும் நீ வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய சொத்தை நீ வச்சுக்க, நீ இத்தனை ஏக்கரா நீ இந்த பக்கம் இருக்கக்கூடிய சொத்தை வச்சுக்க அப்படின்னு நாலு பேர்த்திட்டையும் சமமா உட்காந்து பேசி அவங்க சம்மதத்தோட அந்த பாகப்பிரிவினை வந்து நடக்கணும். ஸோ அதான் வந்து உண்மையான பாகப்பிரிவினை பத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. பூர்வீக சொத்துக்களை வாரிசுகளுக்கு சமமாக பிரிக்கப்படாத பட்சத்தில் அல்லது அவர்களில் யாரேனும் ஒருவருக்கு ஆட்சேபனை இருந்தால் பாகப்பிரிவினையை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். இப்போ ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க, மூணு பேரோட சம்மதத்துல வந்து பாகப்பிரிவினை பண்ணிட்டாங்க, ஒருத்தருக்கு வந்து அதெல்லாம் சம்மதம் கிடையாது அப்படின்னா அவரு கோர்ட்ல கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒருவருக்கு நான்கு வாரிசுகள் இருந்து அதில் மூன்று வாரிசுகளுக்கு மட்டும் பாகம் பிரிக்கப்பட்டு ஒரு வாரிசுக்கு மட்டும் பாகம் கிடைக்கப்பெறாமல் இருந்தால் அந்த பாகப்பிரிவினை செல்லாது என அவர் நீதிமன்றத்தை நாடலாம். முதல்ல நான் சொன்ன கேட்டகரி வேற, இப்ப நான் சொல்றது என்னன்னா நாலு பேர் இருக்காங்க, அதுல மூணு பேருக்கு மட்டும் அந்த சொத்து எல்லாத்தையும் சமமா பிரிச்சுக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு அதுல பங்கே கொடுக்கல, பாகப்பிரிவினை பண்ணப்போ பங்கே கொடுக்கல அப்படின்னா அந்த பாகப்பிரிவினை பத்திரம் வந்து செல்லாது. ஸோ அதை எதிர்த்து நீங்க கோர்ட்ல கேஸ் போடலாம். ஸோ இது பாகப்பிரிவினை சம்பந்தமான தகவல். அடுத்ததா பாருங்க தானப்பத்திரம். இந்த தானப்பத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு பாருங்க. சொத்துரிமை மாற்றம் செய்து தருவதில் உள்ள ஒரு முறைதான் இந்த தானப்பத்திரம். குறிப்பாக நெருங்கிய குடும்ப உறவுகளுக்குள் சொத்துரிமை மாற்றம் செய்து கொள்ளும் போது இந்த முறையை கையாளலாம். ஸோ ஒரு குடும்பத்துக்குள்ளாரியே ஒரு சொத்து வந்து அப்படியே மாத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து தானம் பத்திரம் மூலமா மாத்தி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸோ எதனால வந்து அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. ஒருவர் மற்றொருவரிடமிருந்து பண பலன்களை பெற்றுக்கொண்டு சொத்துரிமை மாற்றம் செய்கிற போது அதை சொத்து விற்பனை என்று குறிப்பிடுகிறோம்.
இப்போ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து வேற ஒருத்தருக்கு விற்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சேல் டீட், கிரைய பத்திரம் வந்து போடுவாங்க. ஸோ அப்படி மூன்றாவது நபருக்கு உங்களுடைய சொத்தை விற்கும் போது அவங்க கிட்ட இருந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கான ஃபுல் அமௌண்ட் வாங்கிட்டு தான் நீங்கள் சொத்தை கொடுப்பீங்க. ஆனால் ஒரு குடும்பத்துக்குள்ளார நீங்கள் பல உதாரணத்துக்கு ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்காங்க. அண்ணன் வந்து தங்கச்சி பேருக்கு தானமாக ஒரு சொத்து வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அவர் தான பத்திரம் வந்து போடணும். ஸோ அப்படி போடும்போது என்ன ஆகுன்னா அவர் காசு வாங்கிட்டுலாம் கொடுக்க கிடையாது, ஜஸ்ட் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி அதை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது வந்து அந்த மாதிரி தான பத்திரம் போட்டு பதிவு பண்ணும்போது உங்களுக்கு அந்த முத்திரை தாள் கட்டணம் இல்லாமல் பதிவு கட்டணம் மட்டும் செலுத்தினா போதுமானதாக இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தானப்பத்திரம் குடும்ப உறவுகளுக்குள்ளார ஒரு சொத்தை பரிமாற்றம் செய்யும் போது நீங்கள் கண்டிப்பாக தானப்பத்திரம் போட்டு பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட். ஓகே, அதுதான் அங்கே சொல்கிறாங்க. தானப்பத்திரம் மூலம் மாற்றும் போது விற்பனை என்று ஆகாது. அதாவது சகோதரர் தனது சகோதரிக்கு சொத்தை தானமாக வழங்கலாம். சொத்தை தானமாக வாங்கியவர் அதை தனது கணவருக்கு தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் முத்திரைத்தாள் கட்டணம் இல்லாமல் உரிமை மாற்றம் செய்து கொள்ளலாம். ஆனால் தானப்பத்திரம் பதிவிற்கான கட்டணம் சொத்து வழிகாட்டி மதிப்பில் ஒரு சதவீதம் அல்லது அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய். இது தவிர பதிவு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து கட்டப்படும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய், அது இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபாய். ஓகே, அடுத்ததா நம்ம முக்கியமான டாக்குமெண்ட்டுக்கு வருவோம். உயில் ஆவணம். ஸோ இது வந்து விருப்ப ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சந்தேகம் கேட்டிருந்தாரு. அதாவது சொத்தை தனிப்பட்ட முறையில் தனது விருப்பத்திற்கு ஏற்றவாறு எழுதி தரும் முறைதான் உயில் ஆவணம். ஒருவர் தான் சம்பாதித்த தனிப்பட்ட சொத்துக்களை தனது இறப்புக்கு பிறகு தான் விரும்பும் நபருக்கு சிக்கல் இல்லாமல் போய் சேர வேண்டும் என்பதற்காக தனது சுய நினைவோடு எழுதி தருவது. ஆனால் பூர்வீக சொத்தை உயிலாக எழுத முடியாது. நல்லா தெரிஞ்சுக்காங்க. அவருடைய தாத்தா முப்பாட்டன் காலத்துல சம்பாதிச்ச சொத்து அவர் வந்து யூஸ் பண்ணிட்டு வராரு. அந்த சொத்தை உயில் ஆவணமா எழுதி வேற ஒரு நபருக்கு கொடுக்க முடியாது. ஸோ அந்த நபர் தனியா வந்து எவ்வளோ சம்பாதிச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்காரோ அந்த சொத்தை தான் வேற ஒரு மூணாவது நபருக்கோ இல்லை குடும்பத்துல இருக்கவங்களோ கூட உயில் ஆவணமா எழுதி வச்சிருக்கலாம். ஸோ அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்து அந்த நபர் அந்த யார் பேர் வந்து உயில் ஆவணத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரோ அவர் வந்து அந்த சொத்தை பயன்படுத்திக்கலாம். தனிப்பட்ட சொத்தை தனது வாரிசுகளுக்குத்தான் உயில் எழுத வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. இரத்த உறவு அல்லாத மூன்றாம் நபர்களுக்கோ அறக்கட்டளைகளுக்கோ உயிலாக எழுதி தர முடியும். அதே நேரத்தில் உயில் எழுதி வைக்கவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட வாரிசுகளுக்கு சொத்து சேர்ந்துவிடும். அதே மாதிரி இங்க பாருங்க முக்கியமான பாயிண்ட், இந்த உயில் ஆவணம் எழுதும் போது மனநிலை சரியில்லாத நிலையில் அல்லது குடிபோதையில் எழுதப்பட்ட உயில் ஆவணம் செல்லாது. மேலும் மைனர் மீது உயில் எழுதப்படுமாயின் அதற்கு காப்பாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும். பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பேர்ல வந்து உயில் ஆவணம் எழுதி வைக்கிறாரு அப்படின்னா அந்த ஆவணத்துல அந்த குழந்தையினுடைய கார்டியன் யாரு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும்.
அடுத்ததான் அந்த பெண்களுக்கான சொத்துரிமை பத்தி பார்க்கலாம். அதாவது பெற்றோர்கள் வழிவரும் பூர்வீக சொத்தில் பெண்களுக்கும் உரிமை உள்ளது. ஒருவேளை பெண் வாரிசுகள் தங்களுக்கு சொத்தில் பங்கு தேவையில்லை என்கிற பட்சத்தில் அதை இதர வாரிசுகள் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் திருமணமான பெண்களுக்கான சொத்துரிமையில் சில கட்டுப்பாடுகள் உள்ளன. இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது என்ன கட்டுப்பாடு அப்படின்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்ட திருத்தத்தின்படி பெண்கள் தனது தந்தையின் காலத்திற்கு பிறகு பிறகு அவரது பூர்வீக சொத்தில் உரிமை கோர முடியும். மேலும் இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்ட ஓர் இந்து பெண் பூர்வீக சொத்தில் உரிமை கோர முடியாது. ஆனால் அதற்கு பிறகு திருமணம் செய்து கொண்ட பெண் தனது தந்தையின் பூர்வீக சொத்தில் உரிமை கோர முடியும். அதே வேளையில் சொத்து இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னர் பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்தால் பாகப்பிரிவினை கோர முடியாது. ஒருவேளை அந்த சொத்து விற்கப்படாமல் அல்லது பாகம் பிரிக்கப்படாமல் இருந்தால் மட்டுமே உரிமை கோர முடியும். ஸோ இந்த தகவல் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் இந்த மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.